இந்த துறைகளை எல்லாம் கவனிக்க வேண்டும், அதில் கவனம் செலுத்த வேண்டும். Petrochemicals, integrated petrochemical complex, semiconductor, pharmaceutical, textile, pump industry, automobile, granite, Namakkal Sankagiri சரக்கு போக்குவரத்து, Tiruchengode rig, Karur bus body building, தோல் பயன்படுத்தாத காலணிகள், சேலம் சேகோ உற்பத்தி, பொம்மை. பொம்மை என்பது புதிதாக தெரியலாம், ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா சீனாவுக்கு வரியை உயர்த்திய பின்னால் பொம்மையிலே ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்டகிரேட்டட் பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் என்று சொன்னால் இன்றைக்கு 1000 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டவர்கள் நாம். கடற்கரையை ஒட்டி இதை கொண்டு வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. கடலூரில்.